திருப்பத்தூரில் மாவட்ட ஒன்றிய நகர அதிமுக சார்பில் சமத்துவ பொங்கல் கோலப் போட்டி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகே சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய நகர அதிமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா மற்றும் பெண்களுக்கான கோலப்போட்டி மாவட்ட அவைத் தலைவர் ஏ.வி. நாகராஜன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக அனைவரையும் நகரச் செயலாளர் இப்ராஹிம்சா வரவேற்றார். ஒன்றிய செயலாளர்கள் முருகேசன், PLRM ராஜா, சிங்கம்புணரி ஒன்றிய செயலாளர் திருவாசகம், மாவட்ட ஜே பேரவை பொருளாளர் நேரு, மாவட்ட சிறுபான்மை பிரிவு இணைச் செயலாளர் சபா ராஜா முகமது, பிரான்சிஸ் அந்தோணி, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் ராபின் சையது ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியின் ஏற்பாட்டுகள் மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் பிரபு, சிங்கம்புணரி முன்னாள் யூனியன் சேர்மன் திவ்யா பிரபு ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற பொங்கல் விழாவினை மாநில எம்.ஜி.ஆர். மன்ற இணைச் செயலாளரும் முன்னாள் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் கே. கே. உமாதேவன் துவக்கி வைத்து திரளான பெண்கள் பங்கேற்று பொங்கல் வைத்தனர். தொடர்ந்து நடைபெற்ற கோலப் போட்டிகளை மாவட்ட அவைத்தலைவர் ஏ.வி. நாகராஜன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் கரு சிதம்பரம் ஆகியோர் துவக்கி வைத்தனர். கோலப் போட்டியில் பங்கேற்ற பெண்கள் பெண்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகளை நீக்க வேண்டும், மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம், அதிமுக அரசின் சாதனைகள், பெண் கல்வியின் முக்கியத்துவம், விவசாயத்தின் முக்கியத்துவம் போன்ற விழிப்புணர்வூட்டும் விதமாக பல்வேறு கோலங்களை பங்கேற்ற பெண்கள் வரைந்திருந்தனர். பெண்கள் வரைந்திருந்த கோலம் அனைத்தும் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்து நடைபெற்ற கோலப்போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற்ற நபர்களுக்கு fridge, washing machine, wet grinder, mixie, cooker மற்றும் பங்கேற்ற அனைத்து பெண்களுக்கும் 200க்கும் மேற்பட்ட பரிசுகள் வழங்கினர். நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிங்கம்புணரி நகர செயலாளர் வாசு, நெற்குப்பை நகர செயலாளர் அடைக்கப்பன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் பழனியப்பன், நகர ஜே பேரவை செயலாளர் கோபாலகிருஷ்ணன், மாவட்ட பிரதிநிதிகள் செல்லப்பாண்டியன், கருமிச்சாம்பட்டி சாத்தையா, முன்னாள் நகர துணை செயலாளர் ரா. சந்திரன், நகர தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஜஸ்டின் பீர் முகமது, நகர எம்.ஜி.ஆர். மன்ற இளைஞரணி ராஜசேகரன், மகளிர் அணி பிரேமா, மீனாட்சி, வார்டு செயலாளர்கள் காத்தமுத்து, துரைபாண்டியன், சீனிவாசன், தமிழ்குமரன், அச்சுக்கட்டு சுல்தான், காட்டாம்பூர் ரமேஷ், குறிஞ்சி நகர் சேகர், சதீஷ், பேச்சாளர் சேது, சின்னையா, புதுப்பட்டி வேல்முருகன் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அது இது அந்த உள்ள இன்னொன்று போட்டு.
எங்க மாவட்ட கழக அவைத்தலைவர் ஏ தமிழ்மணி.
செலக்டட்.
நிறைவடைந்து விட்டது. அனைவரும் கோலம். மணி 11:55 ஆகுது. 12:05 வரைக்கும் டயம். கோலத்துக்கு நடுவில் யாரும் போய் நிக்காதீங்கப்பா. நடுவர்கள் வர்றாங்க, அவங்க பாக்குறாங்க.
கோலம் போட்டவங்க அவங்க விலகி வந்துருங்க. அவங்க ஒரு அனலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இங்க கோலத்துல நீங்க நிக்கிறீங்க பாருங்க. அவங்க அவங்கவுங்களுடைய பேர்களை மட்டும் சொல்லுங்க. தம்பி சீனி, இன்னொரு 2-3 கோலத்துக்கு அங்க நம்பர் போடலையா, உங்களை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு கோலம் போடுற வா, சின்ன தம்பில வெளில வாங்க பாங்க. அந்த டாடா வண்டி தான் கொஞ்சம் முன்ன அமைப்பிட்டு வண்டினா நடுவில் நிக்கலாம்.
இருக்கிறது. அனைவரும்.
நான்காவது பரிசு நகர் பிரியா. நான்காவது பரிசு குறிஞ்சி நகர் பிரியா வாங்குமா? முதல் பரிசு பெறுபவர் 14ஆம் நம்பர் மகேஸ்வரி அவர்களுக்கு நமது அருமை சகோதரர் ஆற்றல் மிகு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் PR Senthilnathan அவர்கள் திருக்கரங்களால் முதல் பரிசு வழங்கப்படுகிறது. அனைவரும் சிறந்த கை கைதட்டல் வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இரண்டாவது பரிசு ஐ ஓவியா வாஷிங் மிஷினை கொடுக்கு அண்ணன் செந்தில்நாதன் அவர்கள் வாஷிங் மிஷினை கொடுக்கிறார்கள். மூன்றாவது பரிசு எம் ரம்யா கிரைண்டர். மூன்றாவது பரிசு ரம்யா கிரைண்டர். நான்காவது பரிசு மிக்சி குறிஞ்சி நகர் பிரியாமா. ஐந்தாவது பரிசு கே நித்யா குக்கர் மற்றும் கலந்து.